எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்த்து கொலுவை பார்க்கலாம். நவராத்திரிக்குன்னு நிறைய வீடியோஸ் எடிட் பண்ணி வச்சுருந்தேன். ஃபோன் ஹேங் ஆனதுனால வீடியோவே அப்லோட் ஆகாததுனால என்னால் எடுக்க முடியல. இதெல்லாம் நம்ம பார்த்து புது வரவு. ரங்கநாதர், கிருஷ்ணர் உரலில் கட்டியிருக்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா குகன் அந்த படகுல போகிறது, கண்ணப்ப நாயனார், அப்புறம் வந்து இங்கே வசுதேவர் குழந்தைய கிருஷ்ணரை தூக்கிட்டு போகிற மாதிரியான இந்த பொம்மை. அதுக்கப்புறம் வந்து இந்த பூரி ஜெகநாதர் இந்த பொம்மை. இதெல்லாம் வந்து புதுசு இந்த வருஷம். அஷ்டலக்ஷ்மி இதெல்லாம் வந்து பழைய பொம்மைகள் தான், தசாவதாரம் எப்போதும் உள்ள பொம்மைகள். அப்புறம் இதெல்லாம் பீங்கான் பொம்மைகள். அப்புறம் இதெல்லாம் குருமார்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த செட்டியார், செட்டியார் அம்மா அந்த செட்டு. அதுக்கப்புறம் பீஷ்மர் வந்து அம்பு படுக்கையில் படுத்துட்டு சுற்றி வர பஞ்ச பாண்டவர்கள் இருக்கிற மாதிரியான ஒரு செட்டு. அதுக்கப்புறம் வாலி சுக்ரீவனோட அந்த அரண்மனை செட்டு இது. அதுக்கப்புறம் இது வந்து பெரிய சங்கு, திருச்செந்தூர் கிட்ட வாங்கின சங்கு இது. அதுக்கப்புறம் மறுநாள் பூஜை பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருந்த விளக்கு அந்த செட்டப் இது. டெய்லி நைட்டு தொடச்சிட்டு கோலம் போட்டுட்டு விளக்கெல்லாம் தொடச்சிட்டு எண்ணெய் ஊற்றி ரெடி பண்ணி வச்சுருப்பேன் பூஜைக்கு அந்த செட்டு. கோலம் பலகைக்கு விளக்கு கடியிலையும் போட்டிருப்பேன். பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ஸ்டிக்கரை வச்சுருப்பேன். அப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த பொம்மையெல்லாம் இந்த ஷெல்ஃபில் அடுக்கி வச்சுருக்கேன். அதாவது பார்க் மாதிரி இந்த தடவை கட்டாமல் வெறும்னு அதில் இருக்கிற பொம்மையெல்லாம் சும்மா ஷோ கேஸில் வச்சுருக்கேன். இந்த மாதிரி செட்டப் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தடவை பூஜைகள் 9 நாளும் நல்லபடியாக முடிச்சிருக்கேன். நாளைக்கு ஒரு நாள் பூஜை இருக்குது, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி பூஜை, 2 நாள் பூஜை இன்னும் மிச்சம் இருக்குது. தினமுமே சகஸ்ரநாமம் படிக்கிறது வழக்கம். அந்த மாதிரி படிச்சுன்னு வந்தேன் இந்த தடவை. நைவேத்தியங்கள்லாம் உங்களுக்கு ஏற்கனவே நிறைய வீடியோஸில் இது வரைக்கும் ஒரு 3-4 வருஷமாக எல்லா வருஷமும் நான் நைவேத்தியம் என்னென்ன பண்ணணும், என்னென்ன ஸ்லோகம் படிக்கணும்னு அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வருஷமும் புதுசாக 2 ஸ்லோகம் எல்லாம் அப்லோட் பண்ணி வச்சுருந்தேன். பட் வந்து அது அப்லோட் ஆகாததுனால என்னால் போட முடியல. இன்னும் நிறைய ஸ்லோகங்கள் இன்னும் வரும் பதிவுகளில் கண்டிப்பாக கொடுக்குறேன். இப்போ இந்த வருஷம் இந்த வெள்ளி முகம் சின்னதாக ஒன்று இந்த வருஷம் நம்ம அதுக்கு புது வரவு நவராத்திரிக்காக இந்த விளக்குக்கு செட் ஆகிற மாதிரி ஒரு வெள்ளி முகம் ஒன்று வாங்கினோம். அது இந்த வருஷத்து புது வரவு. கிழக்கு பார்க்க இருக்குது இந்த கொலு. 7 படிகள் வச்சுருக்கேன். நம்ம அதில் வந்து இது ஸ்டாண்டு கிடையாது. அந்த இருக்கிற காட்டன் பாக்ஸு, பெட்டிகள், அந்த டேபிள் இதெல்லாம் போட்டு தான் வைக்கிறது வழக்கம். அந்த மாதிரி வச்சுருக்கேன். லைட்டிங்கும் செட் பண்ணியிருக்கோம். அந்த சீரியல் லைட் மாதிரி வாங்கி அதையும் செட் பண்ணியிருக்கோம். அந்த வியூவில் நான் பார்த்த கொலு. இந்த கொலு வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட நவராத்திரி நமஸ்காரங்கள்.